வணக்கம், Sarasus Samayalல இன்றைக்கி ராகி chappathi எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ராகி சப்பாத்திக்கு ராகி ஒரு கப் எடுத்திருக்கேங்க, தண்ணி அதே அளவு எடுத்திருக்கேன், உப்பு தேவைக்கு எடுத்திருக்கேங்க, தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் வரமாவு எடுத்து வச்சுருக்கேன், எண்ணெய் இவ்வளோதாங்க இதுக்கு தேவையானது. நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் ஏற்றிட்டு தண்ணி ஒரு கப்பை சேர்த்துடலாங்க. இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து இந்த சப்பாத்திக்கு தேவையான உப்பு சேர்த்துட்றேங்க. உப்பு சேர்த்துட்டு அடுப்பை கொஞ்சமாக குறைச்சிக்கிறேன். இப்போ இந்த ராகி மாவு இதில் சேர்த்துடலாம். அடுப்பை நல்லா சிம்மில் போட்டுருங்க. கொஞ்சம் இந்த மாவு வந்து கெட்டி ஆகிற வரைக்கும் ஒரே ஒரு நிமிஷம் பிரட்டி விட்டிங்கன்னா நல்லா கெட்டியாயிரும். பாருங்கள், நான் ஒரே ஒரு நிமிஷம் தான் அடுப்பை குறைச்சி வச்சுட்டு கிண்டியிருக்கேன். இப்போ இந்த பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ இந்த மாவு வந்து இந்த வெந்நீர்லேயே நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து நான் இதை வேறு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். கொஞ்சம் வந்து கையில் வந்து ஈரத்தை தொட்டுக்கங்க, சூடு தாங்க முடியாது. மாவு பாருங்கள், இதில் ரொம்ப அடி பிடிக்காது. பக்கத்தில் ஒரு கப்பில் தண்ணி வச்சுட்டு கையை நனைச்சிட்டு அப்படியே பிசைஞ்சு விடுங்க. பாருங்கள், இப்போ நல்லா வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துருச்சு. இது நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா ஒன்று சேரணுங்க. நீங்கள் ஒரு நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் கூட பிசையலாம். இப்போ இதில் வந்து சும்மா கொஞ்சமாக இந்த மாவு உணர்ந்து போகாமல் இருக்கிறதுக்கு சும்மா ஃபியூ ட்ராப்ஸ் மட்டும் ஆயில் அப்ளை பண்ணிக்கங்க. இது ஒரு 2 நிமிஷம் ஆறட்டுங்க. நான் சப்பாத்தி இப்போ பாருங்கள், நம்ம சாதாரணமாக கோதுமை சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ நான் ஒரு 2 நிமிஷம் கழித்து உங்களுக்கு எப்படி தேய்க்கிறதுன்னு தேய்ச்சி காட்டுறேன். இந்த மாவு வந்து கொஞ்சம் சூடு ஆறணுன்னே உங்களுக்கு இன்னும் நல்லா பிசையிறதுக்கு வரும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி உருண்டையாக உருட்டிட்டு இதையும் நல்லா வலு வலு வலுன்னு உருட்டிருங்க. இப்போ இதில் வந்து ராகி மாவே நான் கீழே போட்டிருக்கேன். நீங்கள் மாவே போட்டு தேய்ச்சிக்கலாம், ஆயில் போட வேண்டியதில்லை. அதே மாதிரி ரொம்ப லேசாக தேய்க்காதீங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தேய்ச்சிங்கன்னா போதுமானது. பாருங்கள், நான் இந்த ராகி சப்பாத்தி நல்லா தேய்ச்சிட்டு வந்துட்டேன். இப்போ தோசைக்கல் காஞ்சிருச்சு, இதில் போட்டுருவோம்.
ராகியில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. அயன் இருக்குது, ஃபைபர் இருக்குது, நிறைய விட்டமின் மினரல்ஸ்லாம் இருக்குது. அதனால் வந்து சுகர் பேஷண்ட்டு சாதாரணமாக இருக்கவங்க எல்லாருமே வந்து ராகியை நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயம் சப்பாத்தியாக இந்த மாதிரி எடுத்துக்கிட்டால் எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால் நீங்களும் இதை பார்த்துட்டு கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ நீங்கள் இதில் வந்து ஆயில் வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா இப்படியே நீங்கள் ரொட்டியாகவே சும்மா எடுத்துக்கலாம். நான் ஆயில் வந்து இன்றைக்கி கொஞ்சமாக போடுறேங்க. நம்ம அந்த மாவு வச்சு தேய்க்கிறோம் இல்லையா, அந்த மாவெல்லாம் மேலாப்பில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அது மறையதுக்கு மட்டும் நான் இப்போ கொஞ்சமாக ஆயில் போடுறேன். ஆயில் போடாமலே இந்த சப்பாத்தி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா புசு புசுப்புன்னு எலும்பி வரும். பாருங்களேன், பூரி மாதிரி வந்திருக்கு. இப்போ பாருங்கள், இந்த ஓரம்லாம் வெந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப செவக்கணுங்கிறது இல்லைங்க, நம்ம ஓரளவுக்கு வெந்தால் போதும், எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட ராகி சப்பாத்தி எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இதை நீங்கள் லஞ்ச் எடுத்துக்கும் போது கூட 2 சப்பாத்தி சாப்பிட்டு கொஞ்சமாக ரைஸ் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன். நல்லா சாஃப்டாக வரும். இது 6 நாளும் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட சுவையான சத்தான ராகி சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you.